Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம கடலை மாவு வச்சு தான் ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். பர்பி, ஸ்வீட் பர்பி தான். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து ஜலிச்சுட்டு இதில் சேர்த்திக்கிறேன். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா வறுத்து எடுக்கணும். கைவிடாத கிளறணும். அந்த பச்சை வாசம்லாம் கம்ப்ளீட்டாக போகணும். ஆனால் கருகாமல் நல்லா பார்த்து கொஞ்சம் கவனமாக செய்யணும். 5 நிமிஷம் போல் ஆகும் டைமு. இதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். மற்றெல்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஓரளவுக்கு வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி கொட்டி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு வந்து ஆயிலும் நெய்யும் கலந்து வச்சுருக்கிறேன். அதை இதோட ஊற்றி கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். கரண்டி வச்சு கரைச்சிக்கலாம். நல்லா கட்டி இல்லாத நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கு கொஞ்சமாக ஊற்றி நெய்யும் எண்ணெயும் கலந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கணும். கொஞ்சம் ஊற்றுனாவே ஓரளவுக்கு அது ரெடி ஆயிரும். கட்டி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு தான் நம்ம கடலை மாவு எடுத்திருக்கோம். ஆனால் நமக்கு பர்பி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இது வந்து ஒரு நெய் தடவுற பிளேட்டில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அது பிளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, உயரம் கம்மியாக இருக்கிற மாதிரி. இந்த கப்பில் வந்து நான் கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதனால் சர்க்கரை வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் அளந்து வச்சுருந்தேன், அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றினா நம்ம பதம் கம்பி பதம் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி நுர வருது பாருங்கள். இப்போ தொட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் வரும் பாருங்கள். ஒரு கம்பி பதம் வருது. ஆனால் நமக்கு வந்து இந்த பர்பி செய்கிறதுக்கு வந்து 1.5 கம்பி பதம் வேணும். அதாவது இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம பாகம் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு கம்பி பதம் வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம மாவு கொட்டி கலக்கணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ 1.5 கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடலை மாவு இதோட ஊற்றி நல்லா கலந்துக்கலாம்.
டக்குன்னு ஊற்றிட்டு நம்ம கிளறிடணும். இது வந்து பிகினர்ஸ் கூட செஞ்சுருவாங்க அந்த ஸ்வீட் ரெசிபியை. அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும் இது. ரொம்ப கஷ்டப்படவே வேணாம். ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம கலந்து விட்டால் எல்லாமே சர்க்கரையும் கடலை மாவும் எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து வரும். நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ வந்து ஃப்ளேமை கூட்டி வச்சு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கடலை மாவு நல்லா வேகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரை கப் அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி கிளறிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். கிளறி விட்டுறணும். திரும்ப இன்னும் ஒரு ஸ்பூன் ஊற்றி நம்ம கிளறிக்கணும். இப்படியே மாற்றி மாற்றி நமக்கு வந்து கிளறிட்டு இருக்கணும். அந்த ஃபுல்லாக நம்ம காலி பண்ணிடணும். அரை கப்பை வந்து நம்ம காலி பண்ணிடணும். நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா பாருங்கள் எப்படி நுர வருதுன்னு. ஓரம்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா கிளறிடணும். பர்பிங்கிறனால நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் போல் கூட ஆகும். நம்ம மைசூர் பாக் செய்கிறத விட இது கொஞ்சம் லேட்டாகும். மைசூர் பாக் செய்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஆனால் நம்ம பர்பி செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஓரம்லாம் நல்லா எடுத்து விட்டுறணும். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யும் எண்ணெயும் கலந்ததை இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். பூராத்தையும் நம்ம காலி பண்ணிடணும். வழக்கமாக மைசூர் பாக்கு தான் நம்ம அடிக்கடி செய்வோம். டிஃப்ரெண்ட்டாக இந்த தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஓரம்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த பர்பியை ஒரு 15-20 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. மீதம் இருக்கிற நெய்யும் எண்ணெயும் நம்ம ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பர்பி ரெடி ஆயிரும். இதுதான் அதோட பதம் பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா தண்ணியெலாம் சுண்டிடுச்சு பாருங்கள். நல்லா கரெக்டான பதமாக இருக்குது இது. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெய் தடவி வச்சுருக்க பிளேட்டில் நம்ம கொட்டிக்கலாம். இந்த பிளேட்டு வந்து கொஞ்சம் வந்து பிளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா நம்ம பர்பி தான் செய்கிறோம், அது வந்து பிளாட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது 1 ஹவர் வச்சுட்டா போதும், பர்பி ரெடி ஆயிரும். 1 ஹவர் கழித்து நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நம்ம அந்த ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய இஷ்டம்தான். ஸ்கொயர் டைப்லேயும் போட்டுக்கலாம், ரெக்டாங்கிள் டைப்லேயும் போட்டுக்கலாம். எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதுமே அப்படியே வலிக்கிட்டு போகிற மாதிரி நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போ பாரு மைசூர் பாக்குன்னு செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்லேயும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். 3 பொருள் தான், 10 நிமிஷம் தான், டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. இதுக்கு பெருசாலாம் நம்ம மெனக்கெட வேண்டிய தேவையே இல்லை. பாருங்கள், நம்மளுடைய பர்பி எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கப் கடலை மாவில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து பர்பி கிடச்சிருக்கு. இது எடுக்கிறதுக்கும் அவ்வளோ ஈஸியாக வரும். நம்ம ரொம்ப மெனக்கடை தேவையே இல்லை. பாருங்கள், அப்படி கத்தியை விட்டாவே வந்துடுது பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.